மது விலக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதிலே எங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அது சாத்தியமா என்று எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்ல விரும்புவது, ஏழை மக்கள் டாஸ்மாக் கடையிலே மதுவை வாங்கி சாப்பிடுவது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கின்றது என்று நினைக்கின்ற காரணத்தால், ஆகவே என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்வது, கள்ளுக்கடைகளை திறப்பதன் மூலம் ஏழை எளியவர்களை காப்பாற்ற முடியும், விவசாயிகளுக்கும் அது பயன் வரும். ஆகவே கள்ளுக்கடைகளை திறப்பது சாத்தியமா என்பதை தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும்.
நீட் தேர்வு விவகாரமா வந்து பார்லிமெண்ட்ல வந்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது மைக் அமர்த்திருந்தாங்க. ஸோ இன்னும் வந்து இதுக்கான முழுமையான வந்து நம்ம சைட்ல இருந்து ஒரு எதிர்ப்புன்றதும் நம்ம நீட் தேர்வுக்கான அடுத்த கட்ட நகர்வு.
இல்லை, நீட் தேர்வு நேற்று கூட சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து டெல்லிக்கு அனுப்பியிருக்கின்றோம். எப்படி தமிழகமும் தமிழக முதல்வரும் நீட் தேர்வை எடுத்து வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறாரோ, அதே போல்தான் மற்ற மாநிலங்களிலும், குறிப்பாக மம்தாஜி போன்றவர்கள் எல்லாம், அதே போல் யூபியிலும் எல்லா மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட இன்றைக்கு நீட் தேர்வை எடுத்துவிட வேண்டும் என்றுதான் சொல்கின்றார்கள். கொஞ்சமாவது modi அவர்களுக்கு ஜனநாயக உணர்வு இருந்தால் அதை செய்வார் என்று நினைக்கின்றேன். அவர் திருந்தவில்லை என்று சொன்னால் அவர் சும்மாதான் இருப்பார்.
சார், இந்த திமுக பதவி விலக வேண்டும் சொல்லி அதிமுக வந்து உண்ணாவிரதம் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இது விக்கிரவாண்டி தேர்தலுக்கான முன்னோட்டமா அவங்க செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து
இல்லை, அவர்களை பொறுத்தவரையில் சட்டசபையில் அவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தருகின்றார்கள். அவர் சபாநாயகர் சொல்வதெல்லாம் என்னவென்று சொன்னால், கேள்வி நேரம், அந்த ஒரு மணி நேரம் முடியட்டும், அதற்கு பிறகு நீங்கள் விவாதியுங்கள் என்று சொன்னால் அவர்கள் கேட்பதே இல்லை. அவர்கள் பாட்டுக்கு பேசிக்கொண்டு அப்புறம் வெளிநடப்பு செய்கின்றார்கள். அவர்களுக்கு உண்மையான அக்கறை, விவாதிக்க வேண்டும் என்ற அக்கறை இல்லாத காரணத்தால் அவர்கள் சட்டசபையிலே நாடகம் ஆடுகின்றார்கள். இதை செய்வதன் மூலம் திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைத்து விடலாம் அல்லது எதிர்த்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். என்னதான் செய்தாலும் அவர்களை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைக்க முடியாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை.
சார், ராகுல் காந்தி பிறந்தநாள் அப்போ நடிகர் விஜய் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு. அந்த வாழ்த்துக்கு வந்துட்டு இது ராகுல் காந்தி வந்து நன்றி தெரிவிச்சிருந்தாரு. இது கூட்டணியின் வெளிப்பாடா இல்ல?
இல்லை, பிறந்த நாள் என்பது கூட்டணியின் வெளிப்பாடு என்று எப்படி சொல்லிவிட முடியும்? உங்களுக்கு பிறந்த நாள் என்றால் எனக்கு தெரிந்தால் வாழ்த்துக்கள் என்று சொல்வேன். அதே போல் எனக்கு பிறந்த நாள் என்றால் நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்வீர்கள். வாழ்த்துக்கள் சொல்வது என்பது ஒரு நாகரிகமான உலகத்தில் ஒரு நாகரிகமான பழக்கம். ஆக வாழ்த்து சொல்வதனாலேயே கூட்டணி எல்லாம் ஏற்படும் என்று சொல்வது சரியாக இருக்காது. சில பேர் விஜயோடு சேர வேண்டும் என்று மிகப்பெரிய முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நான் தனியாக நின்று தனியாகவே தோற்பேன் என்று சொன்னவர்களெல்லாம் இன்றைக்கு விஜய்க்கு உள்ளர்த்தத்தோடு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விஜய் அவர்களை பொறுத்தவரை அவர் என்ன கொள்கை என்றே அவர் இன்னும் சொல்லவில்லை. அவரை பொறுத்தவரையில் அவருடைய கொள்கை என்பது என்ன, tamil தேசியமா என்னவென்று அவர் விளக்கமாக சொல்ல வேண்டும். நீட்டை பற்றி அவர் இதுவரை வாய் திறக்கவில்லை. இந்த மது சம்பந்தமாக மரணங்கள் ஏற்பட்டதை அவரை பார்த்ததோடு சரி, அதை பற்றியும் அவர் கருத்து சொல்லவில்லை. ஆகவே விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா இல்லையா என்பதை என்னால் சரியாக சொல்ல முடியாது.
சார், கடைசி கேள்வி, இந்த வயநாடு தேர்தலுக்கு வந்து பிரியங்கா காந்தி களமிறங்கியிருக்காங்க. வயநாடு தேர்தலுக்கு இவங்க பிரியங்கா காந்தி களமிறங்குறாங்க, இது எப்படி பாக்குறீங்க? அங்க கம்யூனிஸ்ட் வந்து திரும்பவும் வந்து போட்டிடுறாங்க, இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்.
கம்யூனிஸ்ட் தேவையில்லாமல் போட்டியிடுகின்றார் என்றால் கம்யூனிஸ்டுடைய யோகிதை என்ன என்பதை போன தேர்தலிலே நாம் பார்த்தோம். மீண்டும் மீண்டும் நின்று ஏன் அவர்கள் மூக்கறப்பட வேண்டும்? அதுவும் பிரியங்கா நிற்கின்றார்கள் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சி பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்தால் நன்றாக இருக்கும். போட்டியிட்டாலும் கூட அங்கே எங்களுடைய பிரியங்கா காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.